எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் 3 டேஸாக நம்மளுடைய market ஒரு சைட்வேஸ் மூமெண்ட். மேலேயும் போக முடியல, மார்க்கெட்டால் கீழேயும் வர முடியல. மேலே போகிறதுக்கு பையிங் வர மாட்டேங்கிறாங்க, அதே மாதிரி கீழே வரலாம் அப்படின்னா செல்லிங்கும் வர மாட்டேங்கிறாங்க. ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்லேயே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சைட்வேஸ் மூமெண்ட்டில் போச்சு அப்படின்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய பிரேக் அவுட் வந்து கொடுக்கும். அது வந்து அப் சைடில் கொடுக்குமா இல்லை டவுன் சைடில் கொடுக்குமா? இப்போ நம்ம market வந்து இன்றைக்கி ஒரு ப்ளஸ் 30 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 24,640 வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. கீழே சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,480 வந்து ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகும், இமீடியட் சப்போர்ட்டு. அந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 24,350 வந்து ஒரு சப்போர்ட்டு. அதே பிரேக் அவுட் ஆச்சுன்னா 24,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்துருக்கு. மோஸ்ட்லி 24,480 பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்து சஸ்டெயினாக கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து டவுன் சைட் பிரேக் அவுட் வந்து கொடுத்துரும். திரும்ப 24,000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி மேலே அப்சைடு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,720 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அந்த 24,720க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே வந்து அப்சைடுக்கான பிரேக் அவுட் வந்து கொடுத்துரும். அதுக்கு மேலே திரும்ப எது வரைக்கும் அப்படின்னா 25,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 25,000, 25,200 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி நம்மளுடைய market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு கன்சல்டேட்டிங்காக ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு பக்கம் பிரேக் அவுட் கொடுக்கும் அப்படின்னா ஒரு 70% வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைட் பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது சுச்சுவேஷன்ஸ். அப்படி இன்கேஸ் அந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படின்னா 24,720 பிரேக் அவுட் பண்ண முடியலன்னா market கண்டிப்பாக வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து நிஃப்டிக்கான லெவல்ஸ். banknifty எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சேம் அதே தான். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். 53,800லேருந்து 53,300 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து பார்த்திங்க ஒரு 400 பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லுமே மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. கீழே 53,000 உடச்சிருச்சு அப்படின்னாவே கீழே டவுன் சைடு வந்து பிரேக் அவுட் நல்லா கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி 53,800 பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அதனுடைய ஆல் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ banknifty வந்து லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய கிரெடிட் பாலிசி வந்து அறிவித்தாங்க. அதாவது reporate வந்து அன்சேஞ்ச் ஆகும், கேஷ் ரிசர்வ் ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.5% வந்து குறைச்சாங்க. இது வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் தான். அதனால் market வந்து லாஸ்ட் வீக் வந்து மேலே வந்துருச்சு.
இந்த வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக செல்லிங்கும் வரல, சரியா பையிங்கும் வரல. அதனால் market வந்து ஒரு கன்சால்டேட்டிங்காக இதே லெவல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவிங்கில் இருக்குது. இப்போ ஆர்பிஐயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது கவர்னர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது கவர்னர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்தமானதாக இருக்குது. அடுத்தது வந்து இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து ருபியினுடைய மதிப்பு வந்து வீக் ஆகிட்டே இருக்குது. டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் புது கவர்னர், அதாவது சஞ்சய் மல்கோத்ராங்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்சியல் செக்ரட்டரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறாரு. அதில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ஆர்பிஐ கவர்னராக வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்த 3 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் வந்து அடுத்த ஆர்பிஐனுடைய கவர்னர். இப்போ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப பாலிசி கமிட்டி மீட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரியில் தான் வந்து நடக்கும். அந்த பிப்ரவரி மந்தில் ரெப்போ ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைக்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா திரும்ப இவர் வந்து ஏதாச்சும் வந்து ஸ்டேபிளாக இந்த இருக்கிற கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ஏதாச்சும் ஒரு ஸ்டேபிளாக நல்ல ஒரு கிரெடிட் பாலிசி, அதாவது ரெப்போ ரேட்டை வந்து குறைச்சால் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேபிள் ஆகும். இதுக்கு முன்னாடி இருந்த சக்திகாந்த தாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எந்த ஒரு ரேட்டுமே குறைக்காம விட்டதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. ஜிடிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை செப்டம்பர் குவார்ட்டருக்கான ஜிடிபி வந்து ரொம்ப லோவில் இருக்குது. அவர் இதுக்கு முன்கூட்டியே அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கம்மி பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்குது. அதனால் இவர் வந்து கண்டிப்பாக பிப்ரவரி மந்தில் வந்து ஒரு ரெப்போ ரேட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைக்கக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கிற மாதிரியும் ஒரு டாக்கு போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தால் தான் திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்தில் மந்த நிலையிலிருந்து திரும்ப கொஞ்சம் மீள முடியும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் போயிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர் வந்து ரெப்போ ரேட்டை வந்து பிப்ரவரியில் வந்து கம்மி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இவர் வந்து எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தால் இதெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவருக்கு வந்து ஒரு பணிச்சுமைகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே கைஸ், இப்போ இவர் என்ன பண்ண போகிறாரு, இப்போ market அடுத்தது என்ன நடக்கும், நம்ம கெஸ் பண்ண மாதிரி நடக்குமா, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.